பொலிக்காலைன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. ஊருக்குள்ளே யாராவது வச்சுருப்பாங்க பொலிக்காலை. அந்த மாட்டை அவுத்து விட்ருவாங்க. அது எப்பவுமே அவுத்து தான் நிற்கும். அது எந்த வயலில் மேய்ஞ்சாலும் யாரும் எதுவும் கண்டுக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த ஊர் மாடுகளோட ஜெனரேஷனே அதன் மூலம் தான் உற்பத்தி ஆகணும். அந்த புலிக்காலையை யாருமே கட்ட மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க. அது அவங்க வயலில் மேய்ஞ்சா என்ன, மேயலை என்ன, அதை பற்றி யாருமே கவலைப்பட மாட்டாங்க. அது மாதிரி ஒரு காலகட்டம் இருந்தது. அதுக்கப்புறம் கடை மாடெல்லாம் வச்சு கெடை சேர்த்து எல்லா மாடுகளும் அந்த கடையில் போனால் தான் கரு உருவாகுங்கிற ஒரு சூழ்நிலையில் அது மாதிரி கோடை மாதத்தில் கடையை சேர்த்து அங்கங்கே வயலுக்கு வயல் போடுவாங்க. அது மாதிரிலாம் நடந்துக்கிட்டு நல்லா வயலை செழிப்பாக வச்சுருந்துருக்காங்க. இப்போ காலப்போக்கில் என்ன போச்சு ஆச்சு, நம்ம ஜெர்சி மாடெல்லாம் வந்த பிறகு அந்த நிலைமையெல்லாம் மாறி இன்னைக்கு பாலுக்காக தான் மாடு, பாலுக்காக மட்டும்தான் மாடுங்கிற நிலைமையாக வந்ததுனால தான் இன்றைக்கி நம்ம நாட்டு பசு மாடுகள்லாம் அடிமாடுகளாக போயிட்டுருக்கு. இன்றைக்கி நிறைய அடிமாடுகள் போயிட்டுருக்கு. இந்த உம்பளச்சேரியில் ஒரு பண்ணையே இருக்குது. அந்த பண்ணையில் உள்ள மாடுகள்லாம் விவசாயிகளுக்கு கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க. விவசாயிகள் போர்வையில் வியாபாரிகள் தான் வந்து வாங்கிட்டு போய் அதை அடிமாட்டுக்கு அனுப்பி விடுறாங்க. அங்கே குறைச்ச விலையாக ஏலம் எடுத்து அதை அடிமாடுகளுக்கு அனுப்பி விடுறாங்க. இதை தடுக்கிறதுக்கு நாங்கள் முயன்று பார்த்தோம். அதுவும் எங்களால் நடக்கலை. ஏன்னா அவங்க வந்து பெரிய பெரிய தொகைகளை வச்சுக்கிட்டு அதன் மூலமாக ஒரு சூதாட்டமே நடக்குதுங்க. இந்த இவங்க நிறையா பேர் பணம் கட்டிடுவாங்க. வர்றவங்க என்ன பண்ணுவாங்க, நீங்கள் ஏலம் கேட்காதீங்க, நீங்கள் ஏலம் கேட்காதீங்க, உங்களுக்கு இவ்வளோ தந்துடுறோம், இப்படி பேரம் பேசி இது மாதிரிலாம் ஒரு சூழ்நிலை அங்கே நடக்குது. இதுக்கு அந்த அதிகாரிகளுக்கு தெரியுமா என்னங்கிறதெல்லாம் எனக்கு தெரியலை. இது மாதிரி பல சூழ்நிலை இங்கே நடக்குது. அந்த உம்பளச்சேரி மாடுகளை நல்லா பாதுகாக்கணும். விவசாயிகளை தேடி தான் அந்த மாடுகளை கொடுக்கணும். அது உம்பளச்சேரிகள் மாடுகளுக்கு குறைஞ்ச ரேட்டும் வைக்கக்கூடாது, ரேட்டை நிறையா ஆக்கணும். அப்போ தான் அது அடிமாடுகளுக்கு போகாமல் இருக்கும். இது மாதிரி பல விஷயங்கள்லாம் நம்ம நாட்டில் நம்ம விவசாயிகளே செய்கிறாங்க. நம்ம தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். வேறு யாரும் இந்த தப்பெல்லாம் பண்ணலை. நம்ம தப்பை நம்ம தான் பண்ணிகிட்டு இருக்கிறோம்.